ஹானின் வா, இந்த ஒரு வீடியோ உள்ள யாரும் எதிர்பாராத ஒரு கட்சியுடன் கூட்டணி அமைக்க போகும் தேமுதிக, அதாவது எந்த கட்சி அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாம எவ்வளவு தொகுதிகள் தேமுதிகவுக்கு ஒதுக்க போறாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி கூட்டணி கட்சியை அறிவிப்போம் அப்படின்றத சொல்லி ஏமாற்றி இருந்தாங்க. அதன் பிறகு எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தேமுதிகவுக்கு வந்து கிடைச்சிருக்குது. அதன்படி தவெக கூட தேமுதிக இணையாது அப்படின்றது உறுதியாக இருக்குது. சோ வேறு யாரு கூட தான் இணைய போறாங்க அப்படின்னா திமுக மற்றும் அதிமுக இந்த இரண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சியில தான் இணைய போறாங்க. அதன்படி திமுக வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு எட்டு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டுகள் வழங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மறுபுறம் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு பதினெட்டு தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் வேணும் என்பதில் தேமுதிக பிடிவாதமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது பாமகவை விட ஒரு தொகுதி கூடுதலாக தேமுதிக கட்சி கேட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது யாரும் எதிர்பாராத விதமாக பாமக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதே போலதான் தற்பொழுது தேமுதிக கட்சியும் தவெக கூட இணையாது அப்படின்றது உறுதியாக இருக்குது. தற்போது வரையும் பார்க்கும்போது அதிமுக தான் அதிகமான தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு வந்து இருக்குது. இதன் மூலம் மீண்டும் அதிமுகவில் தேமுதிக இணைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகமான தொகுதிகளும் அதிமுக தான் வந்து கொடுக்க போறாங்க. சோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அல்லது திமுக கூட இணைவதாக சொல்லப்படுகிறது. அதிலும் அதிமுக கூட இணைய அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.